ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லாயிருக்கோம். எல்லோருக்கும் வினாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இங்கே குவைத்தில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். சுண்டல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காலையிலேயே கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டேன். கொண்டக்கடலை ஊறுறதுக்கு குறைஞ்சது ஆறு ஏழு மணி நேரம் ஆகுன்றதுனால ஃபஸ்ட்டு அதை ஊற வச்சுட்டேன். இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி சாட்டர்டேயில் வந்திருக்கிறதுனால இங்கே குவைத்தில் பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் இருந்தது. பசங்களும் வீட்டில் தான் இருந்தாங்க. இன்றைக்கி நிறைய வேலை இருக்குங்கிறனால இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு சிம்பிளாக செஞ்சுட்டேன். கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நான் சாயந்தரம் தான் படைக்க போகிறேங்கிறதுனால ஒவ்வொரு வேலையாக மெதுவாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அடுத்தது சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன், பச்சரிசி. அது கூடயே பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கிட்டேன். எப்போவும் பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்து தான் சேர்ப்பேன். இந்த தடவை வறுக்காமல் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாசிப்பருப்பை சேர்த்துருக்கேன். அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுட்டேன். அடுத்து அதை வேக வைக்கும் போது அதில் கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வேக வச்சுட்டேன். சக்கரை பொங்கலுக்கு அரிசி பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு அடுப்பில் வந்து நான் வேர்க்கடலை கொழுக்கட்டை இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு வேர்க்கடலையை வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தது சக்கரை பொங்கலுக்கு எப்போவுமே நான் வந்து வெல்லம் கொஞ்சம் பாகு காய்ச்சி அதை வடிகட்டி தான் நான் சேர்ப்பேன். வெல்லம் நல்லா கரைஞ்சோன்னே வடிகட்டி வச்சு அதை ஃபில்டர் பண்ணிட்டேன். நம்ம அரிசி பருப்பு வேக வச்சதில் அப்படியே ஃபில்டர் பண்ணி சேர்த்துட்டேன். இது எல்லாத்தையும் மறுபடியும் அடுப்பில் வச்சு கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் கிண்டி விட்டோன்னா நல்லா சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி பாகு காய்ச்சி நம்ம சர்க்கரையை சேர்க்கும் போது சர்க்கரை பொங்கல் வந்து ரொம்பவே வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது சர்க்கரை பொங்கலுக்கு நெய், முந்திரி பருப்பு, திராட்சை தாளிக்க போகிறோம். முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாறினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க திராட்சையை சேர்த்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூடுலேயே திராட்சை வந்து அப்படியே லைட்டாக பலூன் மாதிரி வந்துடுச்சு. அதை அப்படியே எடுத்து சர்க்கரை பொங்கலில் சேர்த்துற வேண்டிதான். கூடவே வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காயை நசுக்கி வச்சுருக்கேன், அந்த தூளையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டேன். பார்க்கும் போதே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்திக்கு சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டு பிள்ளையார் ஜம்முன்னு சக்கரை பொங்கல் சாப்பிட போகிறாரு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அடுத்தது சுண்டலுக்கு தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு நம்ம நெய் உருக்கின பாத்திரத்துலேயே கொஞ்சம் எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து எல்லாத்தையும் வெடிக்க விட்டு சுண்டலில் சேர்த்துற வேண்டியதான்.
சக்கரை பொங்கலும் சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம கொழுக்கட்டை செய்ய வேண்டியது தான். கொழுக்கட்டை இன்றைக்கி நான் வேர்க்கடலை கொழுக்கட்டை செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சம் வேர்க்கடலை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், தோலெல்லாம் எடுத்துகிட்டு. இந்த வேர்க்கடலை கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் எள்ளு சேர்த்து செய்யும் போது நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளை லைட்டாக வெடிக்க விட்டு நம்ம வேர்க்கடலையோடு சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலை, வறுத்த எள், அப்புறம் கொஞ்சம் ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இதையும் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். நான் வெல்லம் பொடிச்சு தான் போடுறேன். இந்த வேர்க்கடலை கொழுக்கட்டைக்கு ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த வேர்க்கடலை கொழுக்கட்டை எங்கள் வீட்டில் நம்ம சின்ன தம்பி ஆயுஷ்க்கும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது திருவண்ணாமலை சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் ஊர் சைடில். டக்குன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னாக்கா அப்படியே வேர்க்கடலையை வறுத்து வெல்லம் போட்டு இடித்து வேர்க்கடலை கொழுக்கட்டை செஞ்சுருவாங்க. அப்படி இல்லைன்னா சிமிழின்னு ஒன்று கேழ்வரகு மாவில் செய்வாங்க, அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். அடுத்தது நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம ரவா லட்டு செய்ய போகிறோம். இந்த லட்டு ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் செய்யலாம். இந்த ரவா லட்டு வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம லட்டு செய்கிறதுக்கு எதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேசரி செஞ்சு அந்த கேசரியையே லட்டு மாதிரி இப்படி பிடிச்சி வச்சுட்டேன். அதுவும் பார்க்குறதுக்கு லட்டு மாதிரி சூப்பராக அழகாக இருந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அடுத்தது நம்ம வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டைக்கு மேல் மாவுக்கு மாவு ரெடி பண்ண போகிறேன். மாவு வந்து இன்றைக்கி நான் கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது இனிப்பு கொழுக்கட்டை, அதனால் உப்பு அதிகம் சேர்க்க தேவையில்லை. இங்கே உள்ள உப்பு வந்து ரொம்ப கரிக்காது, அதனால் இவ்வளோ சேர்த்தா கரெக்டாக இருக்கும் எனக்கு. கொழுக்கட்டைக்கு மாவு பிசையறதுக்கு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியிலே சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து வச்சுருக்கேன், மாவு ஒட்டாமல் வர்றதுக்காக. அதை எடுத்து நம்ம இதில் கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் நல்லா கொதிக்க வச்சு சேர்த்து நல்லா இதை ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சூடுலேயே இந்த மாவு நல்லா வெந்து சாஃப்ட் ஆகிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மாவை கை வச்சு பிசைஞ்சு விட்டோன்னா மாவு ரெடி ஆகிடும் சூப்பராக. என்னோடய ஹஸ்பண்டும் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்கு சொல்லிவிட்டு நான் போயிட்டு பூஜைக்கு ரெடி பண்ணலான்னு சாமிக்கெல்லாம் பொட்டு வைக்க போயிட்டேன். கொஞ்சம் மேல் மாவு எடுத்து இப்படி ரவுண்டாக தட்டிக்கிட்டே வந்தோன்னா கையாலேயே இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி தட்டிக்கிட்டே வந்தோன்னாக்கா நல்லா ரவுண்டாக சூப்பராக ஷேப்பாக வந்துடும். இதில் வந்து நடுவில் நம்ம பூரணம் வச்சு அப்படியே ஓரத்தை மடித்து விட வேண்டியதான். இந்த மாதிரி எல்லா ஓரங்களையும் லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி அமுத்தி விட்டுக்க வேண்டியதான்.
இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சு இட்லி பானையில் வச்சு ஒரு துணி போட்டு அதில் வேக வச்சிடலாம். நாங்கள் கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கும் போது நான் இங்கே பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம தம்பிங்க ரெண்டு பேரும் காலையிலே பிள்ளையாருக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டாங்க. அடுத்தது நான் விளக்கு பாத்திரம்லாம் காலையிலே தேய்ச்சி வச்சுட்டேன். ஆனால் இப்போ தான் போட்டு வச்சிட்ருக்கேன். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம சாமிக்கு விநாயகர் சதுர்த்திக்கு படைக்க போகிறோம். நம்ம செஞ்ச சக்கரை பொங்கல், வடை, சுண்டல், லட்டு எல்லாத்தையும் வச்சு நம்ம குடும்பத்தோட விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டாச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் Kuwait Tamil family channel.